சக்தி ஓடி வராங்க. ஓடி வந்து வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. எங்கே வேலு, வேலு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடுறாங்க. ரூம் ரூமாக போய் தேடுறாங்க. என்ன என்ன தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேலுவோட அண்ணன் கேட்குறாரு. அதுவா, வேலு வந்துட்டார் சொன்னீங்களே, அதான் நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன்லாம் வரல, அவன் எங்கே இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது, சும்மா தான் உங்ககிட்ட சொன்னோம் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்காக போய் சொன்னீங்க, எதுக்காக போய் சொன்னீங்க, நான் போய் என் வேலுவை தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி போகிறாங்க. எங்கே போகிற, எதுக்காக நீ போய் தேடணும், என்ன நடிக்கிறியா? உன் கூட இருக்கும் போது அவனுக்கு நிம்மதியே நீ கொடுக்கல, எவன் கூடயோ போய் நைட்டு தங்கிட்டு வந்திருக்க, எங்கள் குடும்பம் மானத்தையே வாங்கியிருக்க, இப்போ நீ போய் வேலுவை தேட போறியா? அவனெல்லாம் நீ போய் தேடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சக்தியோட கையை பிடிச்சி இழுத்துட்டு உள்ளே போயிட்டு அப்படியே தாப்பால் போடுறாரு. தாப்பால் போட்டு வந்த கத்துறாங்க சக்தி, என்னை விடுங்க, என்னை விடுங்க, என்னை விடுங்க, நீங்களாம் வரவே கூடாது, நீ சோறு தண்ணி இல்லாமல் உள்ளே சாவு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராரு. அதை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தேனு பயங்கரமாக அழறாங்க. பாட்டியும் திட்டுறாங்க, டேய் எதுக்குடா அப்படி பண்ணிகிட்ருக்கா, அவள் புருஷனை தேடி அவள் போகிறா, உனக்கு என்ன? இங்கே பாருங்க, நீங்கள் யாரும் பேசக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, அவள் வெளியவே போகக்கூடாது, போனால் உங்களை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக திட்டுறாரு. அப்படியே உள்ளே போட்டிட்டாரு. என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தேடுறாங்க. ஐயோ என்ன பண்ணலாம், எப்படியாவது வெளியே போகணுமே, வேலுவை எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ண உடனே அவங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வேலுவோட மாமா அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்னம்மா சொல்லுமா சக்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வேலுவை காணோம், நான் தேடணும்னு போனால் வீட்டில் என்னை போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படிலாம் பண்ணுறாங்களா, சரி நான் வரேன் இரு, கண்டிப்பாக வந்து உன்னை நான் வெளியே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சீக்கிரம் வந்துருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படியே வராரு, கூட ஒருத்தரை கூட்டிகிட்டு வராரு அவங்க மாமா. வந்தவொடனே அப்படியே பார்க்குறாரு வேலுவோட அண்ணன். என்ன எதுக்காக இங்கே வந்திருக்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நானா எங்கள் அக்காவை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ சரி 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 சரி, நீ போயிட்டு அப்புறம் வா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எதுக்காக இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே அவங்க அம்மா வராங்க, வேலுவோட அம்மா. என் தம்பி பாசமாக ஃபோன் பண்ணால் இப்போ தான் வரேன்னு சொன்னால் வரான், அவனை எதுக்காக நீ போக சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா உனக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுதா, சக்தி ஃபோன் பண்ணி தான் வர சொல்லியிருக்கா, அதனால தான் இவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அதனால தான் அக்கா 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 அக்கான்னு அவ்வளோ பாசமாக இருந்தானா, சரி சரி நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க வேலுவோட அம்மா. உள்ளெல்லாம் அனுப்ப முடியாது நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சி வெளியே தள்ளிட்டு கேட்டை மூடிட்டு உள்ளே போகிறாரு. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இவன் வேணும் தான் உள்ளே விட மாட்டான், ஆனால் நம்ம சக்தியை வந்து எப்படியாவது வெளியே எடுக்கணும். சரி என்ன பண்ணலாம், நம்ம இந்த காலேஜ்லாம் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி அப்படியே இந்த செவுரு ஏறி எகிரி குதிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி குதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்தவர் சொல்கிறாரு. நான் பண்ணுறேன். அதே மாதிரி எகிரி குதிக்கிறாரு. குதிச்சு எப்படியாவது சக்தியை வந்து வெளியே கொண்டு வந்துடணும். ஆமாம் அவங்க அப்பாலாம் இருப்பாரே அப்படின்னு சொல்கிறாரு. சிவபதி தானே, அவரை பார்த்துக்கலாம். அவர் கண்ணில் மட்டும் எந்த காரணம் கொண்டும் நம்ம படக்கூடாது, படாமல் எப்படியா சக்தியை வெளியே கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எகிரி வச்சு சக்தியை கூப்பிட்றதுக்காக போகிறாரு. அதே மாதிரி எகிரி வச்சு உள்ளே போயிட்டு சக்தியை கூப்பிடுறாரு. கூப்பிட்டோடனே வெளியே வராங்க. வெளியே எப்படியாவது வேலுவை கண்டுபிடிக்கணும், கடவுளே வேலுவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையும் சுற்றி சுற்றி தேடுறாங்க. வேலுவோட மாமா சக்தி ரெண்டு பேருமே சேர்ந்து தேடுறாங்க, எப்படியாவது வேலுவை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அடுத்த நாள் காலையில் போகிறாங்க. போன உடனே ஒரு மலை பக்கமாக போகிறாங்க. அங்கே கீழே அப்படியே மணி விழுந்து கிடக்குது. எடுத்து பார்க்குறாங்க.
இந்த மணி வந்து வேலோடது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேலு இங்கே தான் எங்கேயோ இருக்காமா அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க போய் தேடலாம் சொல்லிட்டு போய் தேடுறாங்க. போய் தேடி பார்த்தா அங்கே வேலு நிற்கிறார். வேலு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க சக்தி. ஆனால் வேலு எதுவுமே பார்க்கவே இல்லை. அப்படியே நின்றுட்டே இருக்கார். ஒரு மாதிரி யோசிச்சுட்டே நிற்கிறார். எதுவுமே பேசவே.